அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து அற்புதமான மூன்று துஆக்கள். எவ்வளோ தான் பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹு தஆலா நம்மை விட்டும் நீக்கி வைப்பான். நாங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தோம், ஏதோ ஒரு கஷ்டத்தில் ஏதோ ஒரு விடயத்துக்காக நான் கடனை எடுத்தோம். இந்த கடனை கெட்டதுக்கு தடுமாறி கொண்டிருக்கிறோமே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே. கவலை வேண்டாம். நம்முடைய பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதுக்கான வழிகளை சொல்லி தந்தார்களே, அற்புதமான துஆக்களை சொல்லி தந்தார்களே. சொன்னார்கள், தங்க மலை போன்று ஒருவனுடைய கடன் இருந்தாலும் இந்த பெருமதியான இந்த துஆவை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹு தஆலா அந்த கடனை நீக்கி கொடுக்கிறான். அருமையான பேரன்பு பெருமக்களே, இந்த துஆக்கள் என்ன, இந்த துஆக்கள் எப்படியான நேரத்தில் ஓதோணும் என்ற விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை பார்த்து நீங்களும் பயன் பெறுறதோட உங்களோட குடும்பத்துல இப்படி கடன் பட்டு கொண்டு இருப்பாங்க, உங்களோட உம்மா அப்பா கடன் பட்டு இருப்பாங்க, அல்லது உறவினர்கள் இருப்பாங்க, அல்லது நண்பர்கள் இருப்பாங்க, அல்லது அண்டை வீட்டார்கள், இப்படியான பட்டவர்கள் இருந்தால் இந்த விஷயங்களை அவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அப்படி ஏலவா இந்த விஷயத்தை அவங்களுக்கும் அனுப்பி பயன் பெற செய்யுங்க. இந்த விஷயத்தின் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும் காலமெல்லாம் அந்த நன்மையை நீங்களும் அடைந்து கொள்றீங்க. சரி, இந்த துஆவை எப்படியான நிலைமையில ஓதணும்? மூன்று துஆக்கள், சரியா? ஒவ்வொரு துஆக்களையும் பதினோரு பதினோரு தடவை ஓதணும். அந்த துஆவை ஓதுறதுக்கு முன்னுக்கால மூன்று சலவாத்துகளை சொல்லிக்கொள்ளணும். அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை, அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை, அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை. அதுக்கு பின்னுக்கால ஒவ்வொரு துஆ, மூணு துஆக்களையும் ஒரு துஆ பதினோரு தடவை, அடுத்த துஆ பதினோரு தடவை, அடுத்த துஆ பதினோரு தடவை ஓதி முடிச்ச பின்னுக்கால மூன்று சலவாத்துகளை சொல்லி முடிச்சு கொள்ளணும். சரியா? இது எந்த நேரத்தில் ஓதணும் என்றா ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னுக்காலையும், ஏழு மண்டா சுன்னத்தான தொழுகைக்கு பின்னுக்காலையும் சேர்த்திக்கோங்க, மிச்சம் நல்ல ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து காலை மாலையில, காலையிலண்டா ஏழு மணி எட்டு மணி ஒன்பது மணிக்கு எழும்பி ஓதுறது இல்லை, தஹஜ்ஜத்துல எழும்புங்க, சுபோக்கு எழும்பி ஓதுங்க. இந்த டைம் பெருமதியானது, எங்களுடைய துஆ கபூலாகக்கூடிய நிலைமையாக இருக்குது. எதை கேட்டாலும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக ஆக்கி கொள்ளுங்க, இந்த நேரத்தில் ஓதிக்கோங்க. அடுத்தது மாலை நேரத்தில் ஓதுங்க. அல்லாஹு தாலா பரக்கத்தாக்கி வைப்பான். உங்களுக்கு நீங்களே அறியாம அந்த கடனை அல்லாஹு தாலா நிறைவேற்றி வைப்பான். அந்த பலனை நீங்களே கண்டு கொள்வீங்க. முதலாவது துஆ அல் ஹாக்கிம் ஃபில் முஸ்தத்ரக் என்ற கிதாபிலிருந்து எடுக்கப்பட்டது. என்ன துஆ என்றா,
اللهم فارج الكرب، اللهم كاشف الهم، اللهم مجيب دعوة المضطرين، رحمن الدنيا والآخرة ورحيمها، أسألك أن ترحمني فارحمني رحمة تغنيني بها عمن سواك. اللهم فارج الكرب، اللهم كاشف الهم، اللهم مجيب دعوة المضطرين، رحمن الدنيا والآخرة ورحيمها، أسألك أن ترحمني فارحمني رحمة تغنيني بها عمن سواك.
இரண்டாவது துஆ அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அடுத்து மூணாவது துஆ அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இந்த மூணு துஆக்களையும் பதினோரு பதினோரு தடவை ஓதிக்கோங்க. அல்லாஹு தாலா உங்களோட கடனை நீக்கி வைப்பான். எப்படி என்று சொன்னேன், தங்க மலை போன்று கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹு தாலா நீக்கி வைப்பான். இந்த மூணு துஆக்களையும் விடுபடாம ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொண்டு வாங்க. இதனுடைய பலனை நீங்களே கண்டு கொள்வீங்க. உங்களுடைய கடன்களை அல்லாஹு தாலா அப்படியே நீக்கி வைப்பான். அடுத்தது எங்களுடைய THEEBUL JANNAH MEDIA நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு பயணித்து வருகிறது. இதுக்கப்புறமும் இன்னும் தரமான விஷயங்களை உங்களுக்கு போட இருக்கிறோம். கட்டாயமாக எங்களோட இணைஞ்சிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.